வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு நகராட்சி இருபத்தி நான்காவது ward councillor Maheswari K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து அவரது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசித்தார். உடன் மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் சூரியமூர்த்தி, கொள்கை பரப்பு செயலாளர் நந்தகுமார் ஆகியோர் இருந்தனர். திருச்செங்கோடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு குடியிருப்பு வளாகம் அமைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் K M D K M L A அவர்களின் சீரிய முயற்சியால் குடியிருப்பு வளாகம் அமைக்க அறிவிப்புகள் வெளியாகின. அதனைத் தொடர்ந்து திருச்செங்கோடு தீயணைப்பு படை வீரர்கள் மற்றும் அலுவலர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். கோவை நவ இந்தியா ஹிந்துஸ்தான் கல்லூரியில் கிட்கோ மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். உடன் துணை பொதுச் செயலாளர் கே நித்யானந்தன், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் பிரேம்குமார், கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் தனபால், கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரீமியர் செல்வம், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், சென்னை மாவட்ட செயலாளர் இசைபாலு, கொங்கு நண்பர்கள் சங்கம் தலைவர் K K Ramesh, K M D K Kovai ஒருங்கிணைந்த மாவட்ட பொருளாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை சிங்காநல்லூர் பகுதி கிருஷ்ணாபுரம் மேட்டில் கொங்குநாடு கலைக்குழுவின் தலைவரும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொருளாளருமான கே கே சி பாலு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கொங்கு பண்பாட்டு கலாச்சார அறக்கட்டளையினுடைய செயலாளர் கே எம் டி கே கோவை கிழக்கு மாநகர செயலாளர் ஆர் எஸ் தனபால் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வெண்ணந்தூர் பேரூராட்சி பகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்தமைக்காக நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் நன்றி தெரிவித்தார். தருமபுரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக E R Eswaran M L A அவர்கள் மற்றும் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் வருகை புரிந்ததை மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் மற்றும் நிர்வாகிகள் வரவேற்றனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மையான குற்றவாளிகளை இன்னும் பிடிக்கவில்லை. அரசு தீவிரமாக செயல்பட்டிருந்தால் உண்மையான குற்றவாளிகளை பிடித்திருக்கலாம் என்று பெரம்பூரில் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய தலைவர் மாயாவதி குற்றச்சாட்டு. குஜராத் சூரத்தில் ஆறு மாடி கட்டடம் இடிந்து விழுந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஏழாக அதிகரிப்பு. பதினைந்து பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. மேலும் வேறு யாரும் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்க வாய்ப்பில்லை என அதிகாரிகள் தகவல்.
பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஆணும் பெண்ணும் காதலித்து விருப்பப்பட்டு உறவு கொள்ளும் போது அவர்கள் மீது போக்சோ சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் வருத்தம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த நீளம் தாண்டுதல் வீரர் ஜஸ்வின் ஆல்ட்ரின் தகுதி பெற்றுள்ளார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருந்த ஐந்து தடகள வீரர்கள் தேர்வாகி இருந்த நிலையில் ஒலிம்பிக் வரலாற்றில் தமிழ்நாட்டிலிருந்து அதிக தடகள வீரர்கள் தேர்வாகி இருப்பது இது முதல் முறையாகும். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.